வணக்கம் எல்லாத்துக்கும். இப்போது எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரண்டை. இந்த பிரண்டை வந்து மழைக்காலங்களில் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். இப்போ வந்து சம்மருங்கிறனால நமக்கு வந்து அதிகமாக வெயில் அடிக்குது. அந்த டைமில் வந்து அது ரொம்பவே குறைவாக தான் இருக்கும் எல்லா இடத்துலையும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த எண்டு இதில் உடச்சிருக்கு, முன்னாடி உடச்சி எடுத்திருந்தோம். என்னென்னா அந்த எண்டை வந்து அதோட தழுவு இருக்கு இல்லையா, அதை எடுத்து தான் நம்ம வந்து பிரண்டை கூட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. சிலவங்க வந்து பிரண்டை ஊறுகாய் அந்த மாதிரி செய்வாங்க. இதெல்லாம் என்னென்னா நம்ம வாயு தொல்லை அந்த மாதிரி இருக்க பிரச்சனைக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னா இதில் வந்து நிறைய மருத்துவம் இருக்குது. ஆனால் இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் இப்போ காடுகளெல்லாம் அழிக்கிறதுனால நமக்கு வந்து இந்த மரங்கள் வந்து இந்த மாதிரி காட்டு மரங்கள்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான், ரொம்ப கஷ்டம். இப்போ நாங்கள் என்னென்னா இந்த பிரண்டையை வந்து இப்போது எடுக்காமலே வச்சுருக்கோம். ஏன்னா அடுத்து மழை வந்துன்னா இன்னும் அது தழுகு அடித்து வரும். நம்ம வந்து அடுத்து பிரண்டை கூட்டு அந்த மாதிரி அதை எடுத்து செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி இயற்கையான உணவுகளை கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு எல்லோரும் பழகி வாங்க. ஏன்னா இப்போது உள்ள காலகட்டத்தில் வந்து நோய் நொடிகள் அதிகமாக இருக்குது. எப்போ பாரு ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உடனே ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம் எல்லோரும். அதனால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதுக்கு உங்களால் செய்ய முயற்சி எடுக்க முடியும். எல்லோரும் முயற்சி பண்ணி கொஞ்சம் இதை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குது. இன்னும் காடுகள்லாம் இது காட்டு வேலி ஓரங்களில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கும். பிரண்டை இருக்கும், கோவம், இது வந்து கோவஞ்செடின்னு சொல்லுவாங்க, கோவம் இலை. இது வந்து கோவம் பழம், அந்த கோவக்காய் இருக்குல்ல, அதை எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய மருத்துவம் உள்ளது தான் எல்லாமே. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.